வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியது அனைத்தும் அங்கேயே இருப்பது தெரிய வரும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜியினுடைய கவிதை வரிகள்: வித்து நிலம் உரம் தண்ணீர் காவல் கேற்ப விளைவு தரும், அதுபோல் உனக்கு ஆசான் அத்துவித தத்துவ வித்தறிவிலிட்டால் அவை ஒழுக்கம் என்ற உரம் அறிவை ஒன்றி நித்ததவம் ஆராய்ச்சி என்னும் தண்ணீர் நீ சலனமுற்ற அருகுணங்களாக வித்தை என்னும் காவல் இவை அனைத்தும் வேண்டும், விளைவாக நீ அடையும் கனியே ஞானம் என்று சாமிஜி ஒரு பாடல்ல கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற கருமையத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற களங்கங்கள் எல்லாம் நீங்குனா அந்த இறைநிலையினுடைய ஒட்டுமொத்த அந்த சொரூபம் நமக்குள்ள கருமையத்துல இருப்பதை நாம உணர்ந்து கொள்ளலாம். அப்போ இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை, மனிதனாக இந்த பூமியில நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம செய்ய வேண்டியதெல்லாம் மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை. அந்த முன்வினை பதிவுகள்ல நம் தாய் தந்தை, அவங்க தாய் தந்தை, அவங்க தாய் தந்தை, இப்படி தொடர்ந்து வந்த முதல் மனிதன் ஓரறிவு தாவரம் முதல் கொண்டு ஐயறிவு விலங்கு வரையிலும் இதுல ஏற்பட்ட இந்த பதிவுகள், தேவையற்ற கலங்க பதிவுகள் நம் ஜெனட்டிக்ல இருக்கிற வரையிலும் நாம அந்த இறைநிலையுடைய சொரூபமாக அவருடைய தன்மையான அன்பும் கருணையுமாக நாம மாற முடியாது. இதை நாம உணர்ந்து கொள்ளணும். இதற்கு நம்மிடம் இருக்கக்கூடிய பொருள், புகழ், செல்வாக்கு எதுவும் பயனாகாது உணர்வீர்னு சொல்றாங்க சாமிஜி. சாமிஜி 75 பர்த்டேல சொல்றாங்க, செய்தவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டேன், கரு தொடராய் பின் பிறவி இல்லை இனி இல்லை, கர்மவினை மிச்சமில்லை இச்சை இல்லை எதிலும், அருள் நிறைந்த பெருஞ்சோதி அரவணைத்துக் கொள்ளும் அந்த நன்னாளை எதிர்பார்த்து உள்ளேங்கிறாங்க. 75 வயதுல சாமிஜி எழுதின கவிதை இது. அப்போ நாம நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த கருமையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவையற்ற களங்க பதிவுகளையும் நீக்கி கொண்டா நம் கருமையும் இறை நிலையினுடைய ஒரு ப்ளூ பிரிண்ட், அந்த இறைநிலையினுடைய ஒட்டுமொத்த அமைப்பும் நம்முடைய கருமையத்தில் இருக்கிறது. அப்ப நாம பெற்று வந்த அந்த வினை பதிவு தான் அந்த கருமையத்துல சேர்ந்து நாம ஒட்டுமொத்த இறைநிலையினுடைய அந்த உணர்வை நாம உணர்ந்த நிலையில வாழ முடியாத ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அதற்கு சாமிஜி வடிவமைத்து கொடுத்ததுதான் அந்த எளிய முறையிலான 4 பயிற்சிகள்: உடற்பயிற்சி, உயிர்நல பயிற்சி, தியான பயிற்சி, தற்சோதனை பயிற்சி. நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த களங்க பதிவுகள் உடல்லையும் நம்முடைய உயிர் சக்தியிலையும் மனதிலையும் அறிவுலையும் அவ்வப்போது பிரதிபலித்து கொண்டே இருக்கும். அப்போ அது தனக்கும் பிறருக்கும் தற்காலத்தில் பிற்காலத்தில் உடலுக்கும் உயிருக்கும் சிரமத்தை ஏற்படுத்தி புதிய பதிவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் அந்த வினைப்பதிவு. இதை புரிந்து கொண்டு நாம வாழணுங்க. அப்ப நாம இந்த புரிதல் இல்லாம வாழும்போது மேலும் மேலும் பதிவுகளை நாம சேர்த்து கொண்டே இருப்போம். அப்போ இந்த பிறவியினுடைய நோக்கத்தை நாம அடைய முடியாது. என்ன சொல்றாங்க சாமிஜி? தன்னை பற்றி அறிந்து கொள்ளணும், தன் குறை உணரணும், திருத்தம் பெற வழிவகுக்கணும், வகுத்த வழி வாழ்ந்து காட்டணும். ஒவ்வொரு மனிதரும் தன்னிடம் இருக்கக்கூடிய கருமையத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற களங்க பதிவை நீக்கி கொண்டா ஒட்டுமொத்த அந்த இறைத்தன்மை நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். அப்ப அந்த இறை உண்மையும் நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். இறைநிலை தான் தன்மாற்றம் இயல்பூக்கம் கூறுதலறம் என்ற முத்திறனால ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சத்தை, பஞ்சபூதத்தை, உயிர்களை, மனிதர்களை தோற்றுவித்திருக்கிறது என்ற அந்த பேருண்மை நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். அந்த நிலையில நம்மளை உயர்த்தி கொண்டு வாழணும். நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.